உடல் எடை குறையறதுக்கு இன்னைக்கு எவ்வளவு பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. ஜிம்முக்கு போறீங்க, டயட் இருக்கீங்க, கொலை பட்னி கிடக்குறவங்களும் இருக்கீங்க, வெறும் தண்ணி குடிச்சு காய்கறி பழம் சாப்பிட்டு டயட் இருக்கவங்களும் இருக்கீங்க. எந்தெந்த முறையில உடம்பு வெயிட்டை குறைக்க முடியுமோ அதுக்கு என்னென்னலாம் உலகத்துல என்னென்ன சொல்லியிருக்காங்களோ அனைத்து முறையும் கடைபிடிக்கிறீங்க. அவ்வளோலாம் வேணவே வேணாங்க. சின்னதா ஒரு ரெமெடி சொல்றாரு, அதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. எப்பேற்பட்ட வெயிட்டா இருந்தாலும் பாருங்க, அற்புதமா குறைஞ்சிரும். தொப்பங்கிறதுலாம் இனிமே வரவே வராதுங்கிறாரு.
பாப்பா, இரவு நேரத்துல பால் குடிக்கும்போது வெள்ளைப்பூடு போட்டு பாலை காய்ச்சி குடிங்க.
சரிங்கய்யா.
நல்ல பெருங்காயம் நிறைய சேர்த்துக்கோங்க.
சரிங்கய்யா.
நைட்ல படுக்க போகும்போது இந்த நிலாவரை நிலாவரை சாப்பிடுங்க.
ம் சொல்லுங்க. சரிங்க.
காலையில ஒரு ஸ்பூன், இரவு ஒரு ஸ்பூன் சாப்பிடுறதுக்கு முன்னால வாயில போட்டு தண்ணி குடிச்சா போதும்.
ஓ
அதே சமயத்துல உள்ள ம கழிவுகள் தங்காத அளவுக்கு பார்த்துக்கோங்க.
சரிங்க.
கழிவுகள் தங்காமல் இருந்தாலே போதும், உங்களுக்கு தொப்பு வராது.
உணவே மருந்து நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மணிமேகலை. இன்னைக்கு நம்ம சித்த வைத்தியர் ஜாம்பவான் மூலிகையின் அரசன் திரு நம்மாழ்வார் ஐயா அவர்களை பார்க்க வந்திருக்கோம். ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம்மா, வணக்கம்மா, வணக்கம்மா.
உடல் எடை குறையறதுக்கு இன்னைக்கு எவ்வளவு பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. ஜிம்முக்கு போறீங்க, டயட் இருக்கீங்க, கொலை பட்னி கிடக்குறவங்களும் இருக்கீங்க, வெறும் தண்ணி குடிச்சு காய்கறி பழம் சாப்பிட்டு டயட் இருக்கவங்களும் இருக்கீங்க. எந்தெந்த முறையில உடம்பு வெயிட்டை குறைக்க முடியுமோ அதுக்கு என்னென்னலாம் உலகத்துல என்னென்ன சொல்லியிருக்காங்களோ அனைத்து முறையும் கடைபிடிக்கிறீங்க. அவ்வளோலாம் வேணவே வேணாங்க. நம்ம நம்மாழ்வார் ஐயா அருமையா சின்னதா ஒரு ரெமெடி சொல்றாரு, அதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. எப்பேற்பட்ட வெயிட்டா இருந்தாலும் பாருங்க, அற்புதமா குறைஞ்சிரும். தொப்பங்கிறதுலாம் இனிமே வரவே வராதுங்கிறாரு. வாங்க அந்த காணொலியில முழுசா அந்த உடல் எடை குறையிற மருந்து குறிப்புகள் பத்தி ஐயாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அம்மா சொல்லுங்கம்மா.
ஐயா வணக்கங்க ஐயா. ஐயா உடல் எடை உடல் எடையெல்லாம் ஒரு மேட்ரே இல்லம்மா, அதுல ஒரு விஷயமே இல்ல.
வணக்கம்மா, வணக்கம்மா. ஆமாம்மா, ஆமாம்மா,
உடம்புல எங்க கெட்ட கொழுப்புகள் தேங்கி இருந்தாலும் நான் அசாந்தரமா வெளில கொண்டு வந்துடலாம்னு சொன்னீங்களா ஐயா?
ஆமாம்மா, ஆமாம்மா.
அந்த மூலிகை பொடி என் கையில கொடுத்துருக்கீங்க. இதுல என்னென்ன மாதிரியான மூலிகைகள் கலந்துருக்கீங்க, எப்படி எடுத்துக்கலாங்கிற அந்த முழு விவரத்தை மக்களுக்கு சொல்லுங்கய்யா.
அம்மா அம்மா, கழிவுகளின் தேக்கந்த நோய், கழிவுகளின் தேக்கந்த நோய்.
ஆமாங்கய்யா. ஆமாய்யா.
கழிவுகள் உள்ள சேரும்போது இப்படி தொ தொப்பை சேரத்தான் செய்யும்.
சரிங்கய்யா.
தொப்பைய கரைக்கவே முடியல, ரொம்ப கவலைப்படுறவங்க இருக்காங்க, அழுகிறவங்க இருக்காங்க, ஆத்துக்காரம்மாவோட சண்டை போடுறவங்க இருக்காங்க.
ஆமாங்கய்யா.
அப்படிலாம் தேவையில்லம்மா.
சரிங்கய்யா.
இந்த மூலிகையில வந்து நம்ம ஒரு மூலிகை தயார் பண்ணியிருக்கோம்.
சரிங்கய்யா.
இதுல வேற ஒன்றும் கிடையாது. சுக்கு, மிளகு, திப்பிலி, ஆளி விதை, கருப்பு கொள்ளு கொள்ளு, சிவப்பு புதினா, மூக்கட்டை, இது இந்த மூக்கட்டை வேறு, மயில விதை, இதையும் சேர்த்துருக்கோம்.
ம் சரிங்க.
சேர்த்து இந்த மூ இந்த பொடி தயார் பண்ணியிருக்கோம்.
சரிங்க.
காலையில ஒரு ஸ்பூன், இரவு ஒரு ஸ்பூன் சாப்பிடுறதுக்கு முன்னால வாயில போட்டு தண்ணி குடிச்சா போதும்.
ஓ
அதே சமயத்துல உள்ள ம கழிவுகள் தங்காத அளவுக்கு பார்த்துக்கோங்க.
சரிங்க.
கழிவுகள் தங்காமல் இருந்தாலே போதும், உங்களுக்கு தொப்பு வராது.
சரி.
நீங்க வேணும்னாவே கண்ட கண்டதெல்லாம் சாப்பிடாதீங்க, கண்ட கண்டதெல்லாம் சாப்பிடாதீங்க. யார் என்ன வாங்கி கொடுத்தாலும் சாப்பிடாதீங்க.
சரிங்க.
ஏய் வாயா, வடை அங்க நல்லா இருக்கும், அந்த வடையை சாப்பிடுவோம். போறது வாக்கிங் போறவங்க வாக்கிங்கா போறீங்க, நாலஞ்சு அந்த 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 வடை கடையில நல்லா இருக்கும், ஆளுக்கு நாலஞ்சு வடை வாங்கி பீச்சு போய் வாயில போடுறீங்க. அப்படியா போறது வாக்கிங்? வாக்கிங் இது நடந்து கை வீசி நடந்து போகணும். நல்லா வயிறுக்கு சம்பந்தமான எக்ஸசைஸ் பண்ணுங்க, தொந்தி வரவே வராது. நாற்பத்தெட்டு நாள் தான், அதுக்கு மேல தேவையே கிடையாது. வயிறு முட்டை சாப்பிடாதீங்க, வயிறு தொண்டை வரைக்கும் வர்றாப்புல சாப்பிடுறீங்க.
சரிங்க
அதுபடி முக்கால் வயிறு தான் சாப்பிட்டா போதும். முக்கால் வயிறு சாப்பிட்டா போதும், மீதி கொஞ்சம் தண்ணீர் சேர்த்துக்கோங்க, அவ்வளவுதான் போதும். செரிமானம் நல்லா நின்று நிதானமாக ருசிச்சு ரசிச்சு சாப்பிடுங்க. வாயில போட்டு அவுக்கு அவுக்குன்னு சாப்பிடுறது. ஏன்னா கோழி சாப்பிட்றாப்புல முட்டை தவிட்டு கோழி கலக்கு கலக்குன்னு விழுங்குறாப்புல சாப்பிட்றீங்க. அப்படியெல்லாம் சாப்பிடாதீங்க. வாயில போட்டு நின்று நிதானமாக ருசிச்சு ரசிச்சு சாப்பிடுங்க, உங்களுக்கு தொந்தியே வராது. ஆமா
ஐயா. இப்போ ஆஹ் உடல் எடை குறையறதுக்கு உண்டான மூலிகை பத்தி சொல்லிட்டீங்க.
ஆமாப்பா.
நம்ம வீட்டுல எந்த மாதிரியான உணவுகள் கடைபிடிச்சா தொப்பை வராம பாதுகாக்கலாம், மூலிகைகளை என்ன மாதிரி எடுத்துக்கிட்டா தொப்பை குறையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு மக்களுக்கு டிப்ஸ் சொல்லுங்கய்யா.
பாப்பா, இரவு நேரத்துல பால் குடிக்கும்போது வெள்ளைப்பூடு போட்டு பாலை காய்ச்சி குடிங்க.
சரிங்கய்யா.
நல்ல பெருங்காயம் நிறைய சேர்த்துக்கோங்க.
சரிங்கய்யா.
நைட்ல போகும்போது படுக்க போகும்போது இந்த நிலாவரை நிலாவரை சாப்பிடுங்க.
ம் சரிங்க. சரிங்கய்யா.
மோசம் கிளீனா போயிடணும்.
சரிங்கய்யா.
காலையில் எழுந்திரிச்ச உடனே மோசம் கிளீனா போறதுக்கு நிலா நிலாவரை போதும்.
சரிங்க.
அதே சமயத்தில் உங்களுக்கு உடம்பு நல்லா இருக்கணும்னு நினைச்சா கிழங்கு ஐட்டங்களை கம்ப்ளீட்டா விட்டுற வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க, நிறைய எடுத்துக்கிறேன்.
சரிங்கய்யா.
அதே போல கருணக்கிழங்கு எடுத்து சேர்த்துக்கோங்க. கருணக்கிழங்கு உடம்புக்கு நல்லது. வேற வேற மொழி என்ன சொல்றேன்னு சொல்லணும் உங்களுக்கு உங்களுக்கே தெரியாதா? நிலாவரை எடுத்து எடுத்துக்கணும், மலம் கிளீனா வெளியேறதுக்கு. அதே சமயத்துல வெள்ளைப்பூடு சேர்த்துக்கணும். பெருங்காயம் நல்ல உடம்புல நிறைய சேர்த்துக்கோங்க, நல்லா இளமையா மாறிடுவீங்க, வயிறு இருக்காது, நெஞ்சு பாகம் எதிர்பாகம் ஒன்று போல இருக்கும்.
சூப்பருங்க ஐயா. ஒண்ணு போல இருக்கும்.
ஆமா, நீங்க எவ்வளோ ஜிம் விளையாண்டாலும் சரி, எவ்வளோ எங்க போனாலும் சரி, இந்த உணவு பழக்கங்களை முதல்ல கொண்டு வாங்க.
சரிங்கய்யா.
எங்க போனாலும் உடம்பு குறையாது உங்களுக்கு. அது உங்களுக்குன்னு ஒரு நம்பிக்கை இருக்கணும், உங்களுக்குன்னு ஒரு உணவு பழக்க வழக்கங்கள் இருக்கணும், உங்களுக்குன்னு மூலிகைகளை கரெக்டாக எடுத்துட்டு வாங்க, கவலைப்படாதீங்க. ஓகே.
சரிங்க. நேயர்களே பாத்தீங்கன்னா உடல் எடை குறையறதுக்கு ஈஸியான ஐயா வந்து மெடிசன் சொல்லிட்டாரு. உடம்புல எங்க கொழுப்புகள் எவ்வளவு தேங்கி இருந்தாலும் எளிமையா கரைக்கக்கூடிய மூலிகையை பத்தி சொல்லிட்டாரு. அந்த மூலிகையில இந்த மூலிகை பொடியில என்னென்ன மூலிகைகள் கலந்துருக்கு அப்படிங்கிற மாதிரி கொண்டு சொல்லிட்டாரு. காலை இரவு ரெண்டு நேரமும் நார்மலா ஒரு டீஸ்பூன் வாயில போட்டு தண்ணி குடிச்சா போதுமாங்க. பெருசா நீங்க ஒண்ணும் பண்ண வேணாம். ஆனா ஐயா சொல்ற மாதிரி உணவிலையும் வாழ்விலையும் கடைபிடிங்க, அது ரொம்ப ரொம்ப மிக மிக அவசியம். நம்ம ஐயா சொல்ற தெளிவா சொல்றாருங்க. நம்ம இப்ப என்னென்னலாம் செய்யறோமோ அதை ஐயா அற்புதமா சொல்றாரு. பாக்குற இடத்தெல்லாம் சாப்பிடுறது, என்னென்ன சாப்பிடணும்னு தோணுது அதெல்லாம் சாப்பிடுறோம். மலச்சிக்கல் இல்லாம பாத்துக்கணும். கண்டிப்பா உணவு பழக்க வழக்கங்களை ஐயா சொன்ன மாதிரி கடைபிடிங்க. மூலிகைகள் ஐயா நிறைய சொல்லிட்டு இருக்காரு வீடியோவுல, அதெல்லாம் கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. நீங்களும் உடல் எடை அதிகமா இருக்கீங்களா? ஐயா சொன்ன அந்த மூலிகை எடுத்து ஈஸியா வெயிட் லாஸ் பண்ணிட்டு நீங்களும் ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழுங்க. மீண்டும் இன்னொரு சிறந்த மருத்துவ பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம் ஐயா. நன்றிங்க ஐயா.
நன்றிம்மா, நன்றிம்மா.